இஸ்லாம் பறவைகள் மிருகங்கள் அனைவருக்கும் நான் அறிமுகமானவன் தான் கே வி என்று வேம்பு என்றால் அனைவரின் அறிவார்கள் பத்திரம் எழுது என்ற தொழில் கைது பறவைகள் மிருகங்கள் போன்ற உயிரினங்களிடமும் மனிதன் அன்பு காட்ட கடமைப்பட்டவன் என்று இஸ்லாம் கூறுகிறது அப்படி இருக்கும் பொழுது உயிர்கொலையை ஆதரித்து இஸ்லாமியர்களின் பெரும்பான்மையோர் அசைவ உண்ப உணவு உண்பது ஏன் அதுவும் ஒரு மிருகத்தை கொல்லும் பொழுது இறைவனுக்கு படைத்துவிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்கிறீர்கள் இறைவன் உயிர்கொலை விரும்புகிறாரான் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வியும் பல முறை கேட்கப்பட்டு பதில் சொன்ன கேள்விதான் இருந்தாலும் வேற ஒரு வித்தியாசமான கோணத்தை எல்லா உயிரினங்களிலும் அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லிட்டு அதை உயிர் பழிய வந்து இறைவன் விரும்புகிறானா அப்படி செய்யலாமான்னு செய்யலாமான் கேசட்டையும் மாத்திரம் அசைவ உணவு உட்கொள்றாங்கன்னு சொல்றாங்கல்ல அந்த புள்ளி விவரம் முதல்ல தவறு தொண்ணூறு சதவீத மக்கள் அசைவம் உட்கொள்றாங்க உலகத்தினுடைய புள்ளி பிரகாரம் தொண்ணூறு சதவீத மக்கள் உலகத்துல உலக ஜனத்தொகையில தொண்ணூறு சதவிகித மக்கள் வந்து அசைவ உணவை தான் உட்கொள்றாங்க அப்ப முஸ்லீம்கள் தொண்ணூறு சதவீதம் இல்ல உலகத்தில் அறுநூறு கோடி பேர்னு சொன்னா இன்னைக்கு நூத்தி கோடி பேர் நூத்தி இருபத்தி கோடி பேர் முஸ்லீம்கள் இருப்பாங்க கால்வாசி கூட இல்ல அதையெல்லாம் தாண்டி எல்லா மக்களுமே அசைவத்தை தான் உட்கொள்றாங்க இது ஒண்ணு ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா அசைவங்கிறது வந்து நடைமுறைக்கு சைவங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாதது ஒரு வகையில் ஆழமா சிந்திச்சு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட சைவத்தை உட்கொள்ளல ஒருத்தர் கூட சைவத்தை உட்கொண்டது கிடையாது தண்ணி குடிச்சாலும் நீங்க அசைவம் தான் சாப்பிடுறீங்க ஏன்னா தண்ணியில உயிர் இருக்கு கிருமிகள் இருக்கு தண்ணி சாப்பிடறோம் இல்லையா இந்த தண்ணியில கூட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருந்துகிட்டு இருக்குது அதை பெரிய கண்ணாடி வழியாக பார்க்கவும் முடியும் தண்ணிக்குள்ள என்னென்ன இருக்குதுங்கிறத அதுக்குன்னு உள்ள கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னா தெரியும் தண்ணியை சாப்பிட்டா கூட நம்ம உயிரினத்தான் சாப்பிடுறோம் கொதிக்க வச்சு சாப்பிட்டா கூட அதை வேக வச்சுதான் சாப்பிடறோம் அப்ப உயிரினத்தை சாப்பிடாத ஒருத்தரும் ஆழமா போனீங்க தாவரங்களுக்கும் உயிர் உயிர் வளருது காக்குது பூக்குது சந்ததியை பெருக்குது சந்ததி பெருதா இல்லையா காய்கறி இல்ல அப்ப அதெல்லாம் வந்து போய் தான் நடக்குது இது வந்து சந்ததியை பெருக்காது இதுக்கு உசுறு இல்ல இந்த மாதிரியான ஒரு கோடியம் இன்னொரு கோடியத்தை உற்பத்தி பண்ணாது இதுக்கு உசுறு இல்ல ஆனா வந்து காய்கறிகள் எல்லாம் பெருகுத ஒரே ஒரு விதையை நீங்க போடுறீங்க அது வளருது பெருக்குது மறுபடி காய்க்குது பூக்குது சந்ததியை பெருக்குது மனிதன் எப்படி ஒருத்தன் பத்து பேர் ஆவுறானோ அதே மாதிரி ஒரு காயப்பட்டி எல்லாம் பத்து காய் கிடைக்குது உயிர் இருக்குது அப்ப விஞ்ஞான ரீதியா பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயும் உயிர் இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிருக்கிறான் சில உயிர்கள் இந்த தொட்டாசி சினிங்களா இருக்கு பாருங்க தொட்டுன்னு ஒரு முடிக்கணும் ஏன்னா இப்படி விரிஞ்சாப்புல இருக்கும் ஏதாவது நம்ம கையை கைப்பட்டோன்னு ஒரு முடிக்கணும் அதுக்கு ஒரு உசுர் இருக்கு பாருங்க அதுல இருக்குது அதே மாதிரி வந்து நீங்க சூரிய காந்தி பூவை எல்லாம் பார்த்திருப்பீங்க அது என்ன பண்ண சூரிய இருக்கிற பக்கமே பார்த்துட்டு இருக்கும் காலையில் எப்படி இருக்கும் மத்தியானம் எப்படி இருக்கும் சாயந்தரம் எப்படி ஆயிரும் சூரியனுடைய காதலி சூரிய காந்தினால் அர்த்தம் காந்தினா காதலி சூரிய காந்தினா சூரியனுடைய காதலின்னு அதுக்கு பேரு ஏனடா சூரியனை காதலிக்கலாம் அது எங்க இருக்கும் அங்கிட்டு தான் இருக்கும் மேகமான நேரத்தில் கூட சூரியன் தெரியாட்டா கூட அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் சூரியன் எங்க இருக்குங்கிறத சூரிய காந்தி பூ வச்சுக்கிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம் உச்சில இருக்குதா அது கிழக்க இருக்குதா மேற்க இருக்குதான்னு கண்டுபிடிச்சிடலாம் இதெல்லாம் உயிர் இல்லாமையா இந்த இயக்கமெல்லாம் உயிர் நடக்கிற உயிர் இடம்பெயரக்கூடிய உயிர் இல்லை அவ்வளவுதான் இங்க இருந்து அங்க நடந்து போக தெரியாது அந்த ஒண்ணுதான் இல்லையே தவிர உயிர் இருக்கத்தான் செய்யுது அப்படி பார்த்தோம் சொன்னா அதை கூட சாப்பிடக்கூடாது சாத்தியம் இல்லை இதை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும் இன்னும் சொல்ல மனிதனுடைய உணவு தேவை தேவைகளை ரொம்ப அதிகமா இருக்குது இந்த உணவு தேவையை சைவம் மட்டும் நிறைவு செய்யாது எல்லாரும் சைவம்னு முடிவு பண்ணீங்கன்னு வைங்க பாதி பேர் செத்து போயிரும் எல்லாரும் சைவம் நினைச்சோம்னா கிடைக்காது முதல்ல என்ன தக்காளி வந்து 200 ரூபாய்க்கு வாங்கنا போறோம் கத்தரிக்காய் ரூபாய் சைவம் சாப்பிடுற ஆளுகளுக்கு அசைவம் சாப்பிடுறவங்க ஹெல்ப் பண்றாங்க இந்த அசைவம்லாம் சாப்பிட்டு இருக்கிற காரணத்தினால தான் அந்த வேலைக்கு தக்காளி உருளைக்கிழங்கு கலங்கம் கிடைக்குது எல்லாரும் தக்காளி எல்லாரும் ஊர்ல கலங்கம்னு அப்புறம் வந்து சைவமும் வாழ வாழவே முடியாது நிறைய பேர் காலி ஆயிருவோம் இதெல்லாம் விட்டுருங்க இந்த வட துருவத்துல வசிக்கிறானே அவன் எதை திம்பான் அங்க ஒண்ணுமே கிடைக்காது அங்க மீன் மட்டும்தான் கிடைக்கும் புல் பூண்டு கூட முளைக்காது அப்ப அவன் சாவ சொல்ல முடியுமா அந்த சைவத்தை சொல்லிவிட்டு நீ எல்லாம் சைவத்தை கடைபிடினா சாவுன்னு சொல்வது சைவத்தை கடைபிடினு ரெண்டும் ஒண்ணுதான் அவனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு சித்தாந்தத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது அதனால மனிதன் வாழ்வதற்காகத்தான் எல்லாத்தையும் கடவுள் படைச்சிருக்கிறார் மனிதன் முதல் அந்தஸ்துல உள்ள படைப்பு அவன் வாழ்வதற்காக வேண்டிய அடுத்தடுத்து உள்ள படைப்புகளை வந்து அவன் சாப்பிட்டுக் கொள்ளலாம் அப்படித்தான் படைச்சிருக்கிறாரு கூடுதலான விவரம் உங்களுக்கு அந்த நிறைய விஷயங்கள் இருக்கு சுருக்கமா கேட்டதுக்காக சொன்னா